நான் வீழ்வேன் என்று நினைத்தாயோ அப்படிங்கிற மாதிரி நம்ம மகாநதி வந்து எப்போவுமே வந்து டிஆர்பியில் வந்து ஸ்கோர் பண்ணிட்டு தாங்க இருக்காங்க. எனக்கு தெரிஞ்சு டவுன் ஆவாங்க, டக்குன்னு இப்படியா அப்படியே பயங்கரமாக வந்து மேலே வந்துடுவாங்க. நம்ம பசுவோட பையனை கடத்துகிற ட்ராக் வந்துச்சு பார்த்தீங்களா, அதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அர்பனில் சரி, அர்பனர் ரூரல்லையும் சரி, அவ்வளவு 7.3 வரை எடுத்திருக்காங்க, 7.5 எடுத்திருக்காங்க. அந்த அளவுக்கு வந்து சூப்பராக வந்து ஸ்கோர் பண்ணியிருக்காங்க. ஓவராலாக வந்து பார்த்தோம் அப்படின்னா 35வது வாரத்துக்கான டிஆர்பி வந்திருக்குல்ல, அதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்மளோட மகாநதி வந்து ஓவராலாக ரெண்டுலேயுமே அர்பனும் சரி அர்பன் ரூரல்லையும் சரி ஓவராலாக பார்த்தீங்கன்னா 6க்கு மேலே வந்திருக்காங்க. அது எவ்வளோ பெரிய விஷயம். 5 4 இந்த மாதிரி இந்த இடத்துல வந்து 6க்கு மேலே வந்திருக்காங்க. நிச்சயமாக வந்து அவங்க எப்போவுமே வந்து ஸ்கோர் பண்ணிட்டு தான் இருப்பாங்க. டிஆர்பி பொறுத்த வரைக்குமே வந்து நம்ம மகாநதியை பொறுத்த வரைக்கும் எப்போ அவங்க மேலே வருவாங்கன்னே சொல்ல முடியாது. அந்த அளவுக்கு ஒரு டக்கு டக்குன்னு ஸ்கோர் பண்ணுவாங்க. இந்த ட்ராக் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒவ்வொரு நாளுமே ஒவ்வொரு டிஆர்பி வந்து இன்க்ரீஸ் ஆயிருக்குங்க. அதாவது பசுவோட பையனை கடத்துகிற ட்ராக் வரப்போ பயங்கரமாக 8 வரை போயிருக்கு. 8 நெருக்கி அவங்க வந்து டிஆர்பி வாங்கியிருக்காங்க. அதுக்கப்புறமா 7.3 3 7.7 இந்த மாதிரியெல்லாம் வந்து வந்திருக்கு. சூப்பருங்க. ட்ராக் வந்து பயங்கரமாக வந்து கொண்டு போயிட்டுருக்காங்க. இப்போ கரண்ட்டில் வந்து அந்த மாதிரி சுச்சுவேஷன் வந்துட்டுருக்கு. இந்த மாதிரி அடுத்த வீக்லேயுமே வந்துட்டு பயங்கரமாக கலக்குவாங்க அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன். டிஆர்பி வந்து அதிரடியாக வந்து 5லேருந்து 6க்கு மேலே வந்துருச்சுலங்க. 6.6 வந்திருக்கு, 6 7 வந்திருக்கு. அந்த அளவுக்கு சூப்பராக வந்து கலக்கிட்டு இருக்காங்க நம்மளோட மகாநதி. நான் பயங்கர ஹாப்பியாக இருக்கேங்க. எப்போவுமே வந்துட்டு பார்த்தீங்க அப்படின்னா மகாநதி நமக்கு வந்து எப்போவுமே டிஆர்பி வந்து அதர் சீரியலை விட வந்து பார்த்தீங்க அப்படின்னா அதர் சீரியல் எப்போவுமே டவுன் ஆவாங்க, இல்லைன்னா இன்க்ரீஸ் ஆகிட்டே போவாங்க. நம்ம மகாநதியை பொறுத்த வரைக்கும் வந்து டவுன் ஆகுறாங்க, 2 வீக் டவுன் ஆகுறாங்க அப்படின்னா டக்குன்னு மேலே வந்துடுவாங்க அப்படிங்கிறது தான். அயனா துணையும் செம்மையாக வந்து போயிட்டுருக்கு. அயனா துணையும் டிஆர்பி பயங்கரமாக வந்து கலக்கிட்டு இருக்காங்க. நம்ம அவங்கள பற்றி அடுத்தடுத்து பேசலாம். அவ்வளோ அழகாக வந்து அந்த ட்ராக்கும் போயிட்டுருக்கு இல்லையா. மகாநதி ஸ்கோர் பண்ணிட்டாங்க, செம.